நம் ஒவ்வொருவரின் மனநிலையையும் கடவுள் ஆய்ந்து அறிகிறார். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிகு இறைமக்களே, இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் முதல் முறையாக கிறிஸ்தவர்கள் என்னும் பெயரை பெறுகின்ற வேளையில் பர்னபாவின் குணம் சொல்லப்படுகிறது. ஒரு ஊக்கப்படுத்தும் பண்பை கொண்டவராக அவர் இருக்கிறார். கடவுளை நம்பி அவரோடு நெருங்கி வாழவும் அவரோடு நடைபயிலவும் மனிதர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த ஒரு மனிதனுடைய பண்பு நலத்தை ஆய்வு செய்கிற வேளையில் என் மனதிற்குள் ஓடிய ஒரு பெரியவரின் வார்த்தைகள் இந்த இறை வார்த்தையோடு நிச்சயமாக பொருந்தி நிற்பதாக பார்க்கிறேன். ரஷ்ய நாட்டினுடைய மிகப்பெரிய எழுத்தாளர் டால்ஸ்டாய், பெரியவரான இவர் ஒரு நாள் ஒரு பார்க்கில் மாலை வேளையில் அமர்ந்திருக்கிறார். அழகான இடம், நிறைய மனிதர்கள் அங்கே வந்து நடந்து கொண்டும் விளையாடி கொண்டும் இருக்கிறார்கள். ஒரு சின்னஞ்சிறு சிறுமியும் அங்கே வந்து விளையாடி கொண்டே நிற்கிறாள். விளையாடிய குழந்தைக்கு தனியாக விளையாட முடியவில்லை. எனவே அவள் இந்த பூந்தோட்டத்தில் அமர்ந்திருந்த டால்ஸ்டாயின் அருகில் வந்து, நீங்கள் என்னோடு விளையாட வருகிறீர்கள் என கேட்கிறார். அந்த குழந்தைக்கு இவர் யார் என தெரியாது. அந்த பெரியவரும் சரி நான் விளையாட வருகிறேன் என்று சொல்லி அந்த குழந்தையோடு விளையாடுகிறார். இருவரும் மிக மகிழ்ச்சியோடு மிக சந்தோஷமாக விளையாடுகிறார்கள். மாலை இரவு தொடங்கியவுடன் அந்த குழந்தை வீட்டிற்கு புறப்பட தயாராக நிற்கிறது. அந்த பெரியவர் அந்த குழந்தையை பார்த்து சொன்னார், நீ வீட்டிற்கு சென்றால் உன்னுடைய அம்மா உன்னை பார்த்து நீ யாருடன் விளையாடினாய் என கேட்டால் டால்ஸ்டாயோடு விளையாடினேன் என்று சொல் என அந்த பெரியவர் சொன்னார். சற்று திரும்பி அந்த குழந்தை டால்ஸ்டாயை பார்த்து சொல்லும், நீயும் வீட்டிற்கு போனால் நீ யாரோடு விளையாடினாய் என கேட்டால் மேரியோடு விளையாடினேன் என சொல் என்று அந்த குழந்தை மறு வார்த்தையை சொல்லும். யானை ஒருவேளை தன்னை கர்வமாக நினைத்தால் எறும்பும் தன்னை கர்வமாக நினைக்கும். நான் தான் ஒரு செல் உயிர் என அமீபாவும் தன்னை பெருமையாக சொல்லிக் கொள்ளும். இந்த உலகத்தில் எல்லோருக்குள்ளும் இருக்கிற தற்பெருமையினுடைய குணம் இருக்கிறதே, கர்வம் இருக்கிறதே, அகங்காரம் இருக்கிறதே, அது உடைந்தால்தான் அடுத்தவரை மனிதனாக பார்க்கும் குணம் உருவாகும்.
முதலில் ஒவ்வொரு மனிதனுடைய இதயத்திலும் இருக்கிற இந்த கர்வம் உடையாமல், இந்த தற்பெருமை உடையாமல் உங்களால் எந்த ஒரு சக மனிதனையும் மனிதனாக பார்க்க முடியவே முடியாது. உங்கள் குழந்தையை உங்கள் குழந்தையாக உங்களால் பார்க்க முடியாது. ஏனென்றால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பெருமைகள் உங்கள் குழந்தைக்கும் உங்களுக்குமான இடைவெளியை ஏற்படுத்தும். நான் தகப்பன் என்ற ஒரு அகங்கார எண்ணம் இருக்கிறதே, அது குழந்தையோடு உங்களை விளையாட வைக்காது. எப்பொழுதுமே தலைக்கணம் ஆபத்தானது என்பதை பெரியவர்கள் பல வழிகளில் சொல்லியிருக்கிறார்கள். இன்று ஒருவேளை பர்மாம் பர்னபானுடைய அந்த குணம் அவர் ஊக்கப்படுத்தும் பண்பை கொண்டவர் என சொல்கிற வேளையில் இதைத்தான் கடவுள் முதலில் மாற்றுகிறார். நீ அடுத்தவர்களை வளர்த்தி வாழ வைக்கின்ற பண்பு நலனை கொண்டிருக்க வேண்டும் என சொல்லிக் கொடுக்கிறார். இதே டால்ஸ்டாய் தான் இந்த கர்வம் உடைந்த பிறகுதான் அருமையான ஒரு நிகழ்வை சொல்லிக் கொடுப்பார். கடவுள் மூன்று காரியங்களுக்காக இந்த பூமிக்கு மனிதனை வந்து சோதிக்கிறார். மூன்று கேள்விகள். முதல் கேள்வி, அதாவது ஒரு வானதூதன் ஒரு செய்ப்பு செருப்பு தைக்கும் தொழிலாளியோடு வாழ்கிறார். அவர் சிறுவனை நினைத்து வளர்த்துகிறார்கள். இறுதியில் அந்த வானதூதர் அவன் செருப்பு தைக்கும் தொழிலாளியை பார்த்து சொல்கிறார், நான் என்னுடைய நாட்டிற்கு கிளம்ப வேண்டும். அவன் கேட்கிறான், நீ யார்? நான் ஒரு வானதூதன். கடவுள் எனக்கு ஒரு பயிற்சி கொடுப்பதற்காக பூமிக்கு அனுப்பினார். மூன்று காரியங்களுக்காக. ஒன்று, மனிதனுக்குள் என்ன இருக்கிறது? ஒன்று, மனிதனுக்குள் என்ன இருக்கிறது? இரண்டாவது, மனிதனுக்கு கொடுக்க முடியாதது எது? மூன்றாவது, மனிதன் எதனால் வாழ்கிறான்? இந்த மூன்று கேள்வியையும் அந்த வானதூதன் அந்த தொழிலாளியை பார்த்து சொல்லிவிட்டு சொல்வார், நானும் மூன்று முறை இந்த உலகை பார்த்து சிரித்தேன். நான் கடவுளின் தூதன். மூன்று கேள்விகள், மூன்று முறை இந்த உலகை பார்த்து சிரித்தேன். முதல் முறையாக ஒரு இரவில் யாரென்றே தெரியாத எனக்கு உன்னுடைய குழந்தைகள் உறங்கிய பிறகும் உன்னுடைய மனைவி சில ரொட்டிகளை சுட்டு உணவாக எனக்கு கொடுத்தாளே, அந்த நேரத்தில் நான் சிரித்தேன். மனிதனுக்குள் என்ன இருக்கிறது? அன்பு இருக்கிறது. மனிதனுக்குள் இருக்கிற அன்புதான் மனிதனை வாழ வைக்கக்கூடியது. அதைவிட மேலான எதுவும் மனிதனை வாழ வைக்காது. மனிதனுக்குள் இருக்கிற அன்பு குணம் மட்டும்தான் ஒரு மனிதனை வாழ வைப்பது. முதல் கேள்விக்கான பதிலை கண்டுபிடித்து விட்டேன். இரண்டாவது கேள்வி, மனிதனால் எதை கொடுக்க முடியாது?
நான் இரண்டாவது முறை எப்பொழுது சிரித்தேன் என்று சொன்னால், ஒருவன் வந்து என்னிடம் ஒரு ஷூ தைப்பதற்காக சொன்னார். என்ன சொன்னார்? இந்த ஷூ தைப்பதற்கான இந்த பொருள் ஜெர்மனி நாட்டிலிருந்து வாங்கி விலை உயர்ந்த பொருள். இந்த ஷூவை நீ எனக்கு அழகாக தைத்து தர வேண்டும். ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகள் இந்த ஷூ எனக்கு பயன்பட வேண்டும். ஆனால் அடுத்த நாளே அவன் இறப்பான் என தெரியாமலேயே அவன் தன்னுடைய ஷூவை ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகள் உழைக்க வேண்டும் என்று சொன்னானே, அப்பொழுது நான் சிரித்தேன். மனிதனால் கொடுக்க முடியாதது வாழ்நாள். இன்னும் அடுத்த ஆண்டு, அதற்கு அடுத்த ஆண்டு அல்லது அடுத்த ஐம்பதாம் ஆண்டு யாராலையும் பார்த்து கொள்ள முடியாது. மனிதனால் கொடுக்க முடியாத ஒன்று வாழ்நாள். அதை நீட்டிப்பதற்கு இங்கே யாராலும் முடியவில்லை. இரண்டாவது கேள்விக்கான பதிலையும் கண்டுபிடித்து விட்டேன். மூன்றாவது, மனிதன் எதனால் வாழ்கிறான்? நாமெல்லாம் என்ன நினைப்போம்? நாம் சாப்பிடுகிற சாப்பாடு, சத்தான உணவு, ஆரோக்கியமான சூழல், இதனால் வாழ்வதாக நாம் நினைக்கிறோம். மனிதன் எதனால் வாழ்கிறான் என்ற கேள்விக்கு அந்த வானதூதனை கடவுள் அனுப்பி வைத்தார். உடனடியாக ஒரு பெண்ணின் உயிரை எடுத்து வர வேண்டும். அந்த வானதூதனும் பூமிக்கு வருகிறான். அவள் இரட்டை குழந்தையை பெற்ற தாய், கணவன் இல்லாதவள். அந்த குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருந்தாள். பூமிக்கு வந்த வானதூதன் அந்த பெண்ணினுடைய உயிரை எடுப்பதற்கே மனம் இல்லை. திரும்ப கடவுளிடம் சென்று, கடவுளே, என்னால் முடியவில்லை, கணவன் இல்லை, இரண்டு குழந்தைகள், அவள் குழந்தைகளுக்கு பாலூட்டி கொண்டிருக்கிறாள், எப்படி அவளுடைய உயிரை எடுக்க முடியும், பாவம் அல்லவா அவள் என்று நான் முறையிட்டேன். கடவுள் என்னை கோபத்தோடு தண்டித்து, கண்டிப்பாக நீ அந்த குழந்தையை, அந்த தாயின் உயிரை எடுத்து தான் வர வேண்டும் என அனுப்பி வைத்தார். நான் அவளின் உயிரை எடுக்கிற வேளையில்தான் அவள் உருண்டு அல்லது புரண்டு படுக்கிற வேளையில் அவள் குழந்தையினுடைய கால்கள் கூட ஊனமாகி போனது. அந்த ஊனமான குழந்தையை, யாரும் இல்லாத அந்த குழந்தை ஒரு பெண் தத்தெடுத்து வளர்த்தினாள். அந்த குழந்தையை அவள் இதோ எனக்கு முன்பாகவே கொண்டு வந்து சென்றாளே, அந்த காட்சியை நான் பார்த்தேன். அப்படியானால் தாய் இல்லை, தகப்பன் இல்லை, ஊனமான குழந்தையும் கவனிக்க யாருமில்லாத அந்த உலகத்தில் யாரோ ஒருவர் இருக்கிறார். அப்படியானால் இந்த உலகம் மனிதர்கள் எதனால் வாழ்கிறார்கள்? அன்பினாலும் கருணையினாலும் வாழ்கிறார்கள். எங்கெல்லாம் கருணை இருக்கிறதோ, எங்கெல்லாம் அன்பு இருக்கிறதோ அங்கே மனிதர்கள் வாழ முடியும். நம்முடைய வீட்டினுடைய பொருட்கள் அல்ல, அறையில் இருக்கின்ற அத்தனை அழகு சாதனங்கள் அல்ல, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருணையும் அன்பும் மட்டும்தான் அந்த குடும்பத்தை வாழ வைப்பது. அந்த மனிதன் காட்டுகிற இரக்கம் இருக்கிறதை, அந்த இரக்கம் மட்டும்தான் ஒரு மனிதனை வாழ வைப்பது. என் அன்பு மக்களை, முதலில் கர்வம் உடைய வேண்டும், முதலில் தலைக்கணம் அகல வேண்டும். இரண்டாவது, இந்த உலகத்துடைய ஒட்டுமொத்த சுழற்சியும் அன்பினால் சுழல்கிற வேளையில்தான் நாம் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரையே பெறுகிறோம்.
அப்படியானால் என்னுடைய இல்லம் இன்னும் எப்படி புதுப்பிக்கப்பட வேண்டும்? என்னுடைய இல்லத்தில் இன்னும் நான் மாற்றப்பட வேண்டிய என்னுடைய குணம் என்ன? நான் ஒரு ஊக்கப்படுத்தும் பண்பை கொண்ட ஒரு தாயாக, தகப்பனாக, சகோதரனாக, சகோதரியாக, அன்பு செலுத்தும் மகனாக வாழ்ந்தால் என்னுடைய இல்லமும் என்னுடைய ஊரும் என்னுடைய சுற்றமும் கிறிஸ்தவம் என அழைக்கப்படும் என இறைவார்த்தை சொல்கிறது. ஆமேன்.